Hi friends, வணக்கம். Sri Jothi Fashion Jewels. இன்றைக்கி டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி ஐம்பொன் dollar chain collections பார்க்க போகிறோம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படின்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன்ஸ் கிடையாது. Google Pay, Paytm, bank transaction மூலிமா உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். கூடவே லாஸ்ட் வீடியோவோட கிவ்வே வின்னரும் பார்த்துலாம். இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட்டுமே இருக்குது. வாங்க என்னன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கான ஒரு கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் செயின் தான் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இதில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களும் இதை பார்ட்டிசிபேட் பண்ணிக்கணும். இதில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ பற்றின நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இந்த கிஃப்ட்டை அவங்களுக்கு கொடுத்துடலாம். புதுசாக பார்க்குறவங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா ஒரு கோதுமை பேட்டர்ன் செயினில் கொடுத்துருக்காங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் உங்களுக்கு லென்த்து கிடைச்சிரும். டாலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐம்பொன்னில் உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் சிம்பிளாக இருந்தாலும் ரொம்பவே அழகாக இருக்கும். காலேஜ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்க முடியும். பேக் சைட் ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இது சேல்ஸுக்குமே இருக்குது. வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது இது மாதிரி அழகான ஒரு ஸ்வான் டாலர் பார்க்குறோம். ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் ரூபியில் கொடுத்துருக்காங்க. நிறைய ஒயிட் ஸ்டோன் தான் அதிகமாக இருக்குதுல. கண்ணில் பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு எம்ராய்டு ஸ்டோன் அண்ட் ரூபி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகான ஒரு ஒயிட் ஸ்டோனில் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேக் சைடு வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். செமி க்ளோஸில் வந்துடும். செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கோல்டில் வர சேம் மாடல் ஒரு ஹாட் பேட்டர்னில் இந்த செயின் உங்களுக்கு கிடச்சிரும். ரியலாக எப்படி கோல்டில் இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும் இந்த மாடலும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சிக்ஸ் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங், அறுநூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கிற இந்த இந்த மாதிரி டாலர் பேட்டர்ன் வந்து இது மைக்ரோ பிளேட்டில் உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். ஃபுல்லாக வந்து ஒயிட் ஸ்டோன்ஸு, ஸ்டோன்ஸ் எதுவுமே உங்களுக்கு விழாது. ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பிடிமானம் இருக்கும். ஸோ எதுவுமே உங்களுக்கு விழாது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் மட்டும் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா ரூபி அண்ட் நடுவில் ஒரு எம்ராய்டு ஸ்டோன் வர மாதிரி அழகாக ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா கோல்டு ரொம்ப ட்ரெண்டிங்கான மாடல் தான் இது. இது பேக் சைடு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் இப்படி கிடச்சிரும். எதுவுமே ஸ்டோன்ஸ் விழாது. செயினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மைக்ரோ பிளேட்டட் செயின் உங்களுக்கு கோல்டில் இருக்கிற அதே மாடல் உங்களுக்கு செயினும் கிடைச்சிரும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலெக்ஷனும். எல்லாமே நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Four fifty rupees plus shipping. Next பார்க்குறது இதை மாதிரி ஒரு டப் ரெண்டு பக்கம் உங்களுக்கு பீகாக் இருக்கிற மாதிரி ஒரு டாலர் இது. இதில் ட்ராப்ஸ் வந்து ஒரு கோல்டு ஸ்டோன் ஒயிட் ஸ்டோன் வரா மாதிரி உங்களுக்கு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பதிஞ்சிருக்கும், எதுவுமே உங்களுக்கு விழாது. செயினும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோதுமை மாடலில் கோல்டு இருக்கிற சேம் மாடலில் உங்களுக்கு இதுக்கு செயின் கிடச்சிரும். செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு செயின் இதுக்கு வந்திருக்கும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட பேக் சைடு வந்து உங்களுக்கு இது மாதிரி க்ளோஸ் பண்ணியிருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கும் டாலரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Five eighty rupees plus shipping, ஐநூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பார்க்குறது இந்த மாதிரி ஒரு ஸ்வான் டாலர். இதுவுமே நல்லா கெட்டியாக இருக்கும் டாலர். கோல்டில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கோம். நடுவில் மட்டும் ஹைலைட் பண்ணுற மாதிரி ரூபி அண்ட் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ப்ரீமியம் குவாலிட்டி. செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொடி பேட்டர்ன் செயின் வந்து உங்களுக்கு இதில் கிடச்சிரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நானூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கிற இந்த மாதிரி ஒரு சங்கு டாலர் வந்து இந்த செயினில் போட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு சில இடத்துல மட்டும் ஹைலைட் பண்ணுற மாதிரி ரூபி ஸ்டோன் வச்சுருக்காங்க. அழகான ஒரு சங்கு ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. கீழே ஆட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் கிடச்சிரும். செயினும் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு லீஃப் பேட்டர்னில் செயின் வந்து கோல்டு இருக்கிற சேம் மாடல் உங்களுக்கு வந்துடும். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு செயின் கிடச்சிரும். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் உங்களுக்கு இந்த மாதிரி செமி க்ளோஸில் வரும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணுற அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதோட price six seventy plus shipping வரும். அறுநூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பார்க்குறது ஐம்பொன்னில் கிரா கிராஸ் டாலர் பார்க்குறோம். இது ஒரு ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு சுற்றி ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்காங்க. நடுவில் கிராஸ் சிம்பிள் வச்சு நடுவில் ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன் இதுவும். நிறைய பேர் இந்த மாதிரி கிராஸ் டாலர் கேட்டிருந்தீங்க. வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வந்து ஃபினிஷிங் வந்து செமி க்ளோஸில் வரும். செயின் வந்து இந்த மாதிரி கொடி பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும். செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இது லென்த் உங்களுக்கு கிடச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்ப அழகான ஒரு collection. Four hundred plus shipping. Next பார்க்குறது இந்த மாதிரி ஒரு டாலர் டாலர் கலெக்ஷன் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எம்ராய்டு ஸ்டோன் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வச்சு கீழே மட்டும் ஒரு லைன் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. டாலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கும். இதுவும் ரொம்ப ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வரா மாதிரி அழகான ஒரு டிசைன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. செயினும் பார்த்தீங்கன்னா கோல்டில் வர ஒரு கோதுமை அண்ட் லிங்க் செயின் வரா மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு செயின் கிடச்சிரும். Plus shipping five eighty plus shipping, ஐநூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்லா அழகான ஒர்க்கில் ஒரு ஃப்ளவர் ஒர்க் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. Five eighty plus shipping. Next பார்க்குறது இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்கிற மாதிரி ஒரு டாலர் பார்க்குறோம். இது வந்து ஃபே ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷனும் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு சின்னதாக ஒரு ட்ராப்ஸ் ஒயிட் ஸ்டோனில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக் சைடு வந்து ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். எப்படி கோல்டில் இருக்குமோ அதே மாதிரி மாடலில் இருக்கும். உங்களுக்கு ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்றதுனால நல்லா பார்க்கவே நல்லா கில்ட்ரிங்காக இருக்கும். செயின் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோல்டில் வர சேம் பேட்டர்ன் மாடல் உங்களுக்கு செயின் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதோட ப்ரைஸ் அறுநூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிங்க. அறுநூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பார்க்குறது இது மாதிரி ஒரு அழகான ஒரு டா ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கிற இந்த டாலர் பார்க்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. கீழே ட்ராப்ஸ் ஒரு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. மித்தபடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸே இதில் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃப்ளவர் ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செயின் பார்த்தீங்கன்னாக்கா கோல்டில் இருக்கிற சேம் மாடல் உங்களுக்கு செயின் இதில் வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் உங்களுக்கு கிடச்சிரும். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் எயிட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். எல்லாத்தையுமே நம்ம ப்ரைஸோட தான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ எதுவுமே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸோ அப்போ தான் என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்ன ப்ரைஸில் போடுறோம் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக பாருங்கள். இதில் எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Booking number seven eight four five six seven seven two six three. இதோட ப்ரைஸ் நானூற்றி எண்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது அப்படியே ரியலாக உங்களுக்கு ஒரு கோல்டில் ஒரு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி full white and ruby stone வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டோன்ஸ் கவுண்ட் இருக்குது இதில். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதை பொறுத்து தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து வேரியேஷன்ஸ் வரும். பேக் சைட் ஃபினிஷிங் வந்து செமி க்ளோஸ்ட். செயின் பார்த்தீங்கன்னாக்கா கோதுமை அண்ட் லிங்க் செயின் வர மாதிரி இந்த கலெக்ஷன் இருக்கும். செயின் லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு லென்த்தும் கிடச்சிரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். ஃபைவ் ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஃபைவ் ஃபார்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் ப புக் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி நாற்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே ரியலாக உங்களுக்கு ஒரு கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும் உங்களுக்கு இந்த கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பீகாக் இருக்கிற மாதிரி நடுவில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வர மாதிரி ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் அண்ட் ரூபியில் கொடுத்துருக்காங்க. நடுவில் மட்டும் ஒரு ஃப்ளவர், அந்த ஃப்ளவர் கிட்ட நடுவில் மட்டும் ஒரு எம்ராய்டு ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஒரு லீஃப் பேட்டர்னில் மூணு ஸ்டோன், ரெண்டு ஒயிட்டும் ஒன் ரூபிலையும் கொடுத்துருக்காங்க. அச்சசல் அப்படியே ரியல் கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். உங்கள் கோல்டு செயினில் கூட இந்த நீங்கள் மிஸ் மிஸ்மேட்ச் மிஸ்மேட்ச் மாதிரி போட்டுக்கவும் உங்களுக்கு முடியும். இது மாடல் மிஸ்மேட்ச் பண்ணியும் போட்டுக்கலாம். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கோதுமை வித் லிங்க் வர மாதிரி இந்த மாதிரி செயின் கோல்டில் இருக்கும் இல்லையா, சேம் மாடல் உங்களுக்கு அந்த மாடலில் உங்களுக்கு இந்த செயினில் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு செயினோட லென்த்தும் கிடச்சிரும். பேக் சைடு வந்து ஃபினிஷிங் இந்த மாதிரி இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்கும் இந்த மாடலும். இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதோட price six seventy plus shipping வரும். நல்லா அழகாக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும் இருக்கும் இந்த மாடல். உங்களுக்கு இதோட ப்ரைஸ் அறுநூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
நெக்ஸ்ட்டு பார்க்குறது கஜலட்சுமி அம்மன் இருக்கிற மாதிரி ஒரு டாலர் பார்க்குறோம் ஐம்பொன்னில். இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாக ஒரு கோல்டில் போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு அந்த பேட்டர்ன் இருக்கும். ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கிளியராக உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கம் எலிஃபெண்ட் வந்து ரூபி அண்ட் ஃபுல் ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. சில ஸ்டோன்ஸ் மட்டும் அவங்க ஹைலைட் பண்ணுற மாதிரி எம்ப்ராய்டரி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே ஆட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங்கில் வந்துடும் உங்களுக்கு. செயின் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோல்டில் இருக்கும். சேம் மாடல் உங்களுக்கு இதை அப்படியே கோல்டு மாடலே உங்களுக்கு வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா செயினோட லென்த் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு கிடச்சிரும். பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் க்ளோஸ் பண்ணியிருக்கும். ஸோ கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு மாடலில் இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா எயிட் ஹண்ட்ரட் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்லா கெட்டியாக இருக்கும் டாலர், அப்படியே அச்சசல் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஃபேஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கிளியராக இருக்கும். ஸ்டோன் ஒர்க்கு, ஸ்டோன் கவுண்டிங், ஸ்டோனோட குவாலிட்டி அதை பொறுத்து தான் எப்பயுமே ஐம்பொன் டாலர்ஸ்லாம் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து வேரியேஷன்ஸ் ஆகும். நல்லா கெட்டியாக இருக்கும் இந்த டாலர். இதோட price eight hundred plus shipping வரும். இதிலே இன்னொரு மாடலும் இருக்கும், அதுவும் பார்க்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பேட்டர்னில் வந்துடும். அது ஒரு ஸ்டோன் ஒர்க் மட்டும் சில சேஞ்சஸ் வரும், மற்றபடி ஒரே மாடல் தான். ஸ்டோன் ஒர்க் வந்து இதில் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிருக்கும், மற்றபடி ரெண்டும் ஒரே டாலர் தான் வரும் உங்களுக்கு. ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா கூட கிளியராக இருக்கும். செயினும் வந்து சேம் பேட்டர்ன், அதில் என்ன மாடல் வந்துடும் அதே மாதிரி கோல்டு இருக்கிற சேம் கோதுமை செயின் மாடலே இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு கிடச்சிரும். பேக் சைடு இதுலேயும் ஃபினிஷிங் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கும். கோல்டில் போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாடலாகவே உங்களுக்கு இருக்கும். ஃபேஸ்லாம் கூட அம்மனோட முகம் கூட ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. வேணும் அப்படின்னா பார்த்து புக் பண்ணிங்க. Eight hundred plus shipping. பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் டாலர் தான் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பீகாக் வர மாதிரி ஃபெதர்ஸ் வச்ச மாதிரி ரொம்பவே நேச்சுரலாக கிராண்டாக இருக்கிற மாடல் தான் இதுவும். இது நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் ஆட்டம் வந்து ஃபுல் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நிறைய ஒயிட் அண்ட் ஒயிட் ஸ்டோன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஹைலைட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ரூபி ஸ்டோன் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா எம்ப்ராய்டரி ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மித்தபடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒயிட் ஸ்டோன்ஸ் தான் இதில் அதிகமாக இருக்குது. இது ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணிங்கன்னா நல்லாவே உங்களுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இது. ஸ்டோன்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டோன்ஸு. கோல்டுக்கு என்ன யூஸ் பண்ணுவோமோ அதே ஸ்டோன்ஸ்ன்றதுனால நீங்கள் பார்க்க எப்படி கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் மாடல் உங்களுக்கு கிடச்சிரும். இது செயினும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி லோட்டஸ் பேட்டர்ன் செயின் இது கோல்டில் இருக்கிற சேம் மாடல். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இது லென்த்தாக இருக்கும். தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட உங்களுக்கு கிடச்சிரும். நல்லா லென்த்தாக வயிறு முடியும் இறக்கி போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா இந்த மாதிரி தேர்ட்டி இன்ச்சஸ் வாங்கிக்கலாம். நல்லா நீட்டமாக இறக்கி போடுற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஷார்ட்ஸில் thousand five fifty free shipping கொடுத்துருந்தோம். இன்னுமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். ஸ்டாக் இருக்கிற முடியும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand four fifty plus shipping வரும். Thousand four fifty plus shipping. இந்த மாடல் வேணும் அப்படின்னா பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நல்லா லென்த்தியாக இருக்கும். கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணுற மாதிரி அழகான ஒரு கலெக்ஷன் இது. இந்த மாடல் வேணும் அப்படின்னாலும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டோட நீங்கள் எடுத்து ப்ரை வித் ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் ப்ரைஸை சொன்னீங்கன்னா கூட நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன கலெக்ஷன் கேட்குறீங்களோ அதை சென்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத போகிறேன் பாருங்கள். எல்லாத்துலேயுமே வித் ப்ரைஸோடய நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கலெக்ஷனுமே இதில் கவர் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை புக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோவையும் லைக் பண் இந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்கோங்க. இந்த வீடியோக்கான
வந்து கொடுத்துருக்காங்க. காட்டன் பார்த்தீங்கன்னா.
இந்த பிரைடல் வேர் ஐம்பொன் ஜிமிக்கி ப்ரீமியம் குவாலிட்டியோட கிவ்வே வின்னர் யாருன்னு பார்க்கலாம். கமெண்ட் பிக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு filter duplicate you seven get you start. Giveaway winner பார்த்தீங்கன்னாக்கா Sundar three zero double eight, like number fourteen. Super collection கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள் பிரதர். உங்களுடைய ப்ரொஃபைல் எங்களுக்கு seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் புக் வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven eight four five six seven seven two six three இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Booking number seven eight four five six seven seven two six three. So நம்ம இதில் பார்த்த எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. லைக் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணி கிவ்வே கிஃப்ட்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். வீடியோவோட லிங்க்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.